இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல மூத்த நடிகையான விஜயபானு அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. 1970 காலகட்டங்களில் tamil, தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு ஏகப்பட்ட மொழிகளில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பேர் வாங்கியிருந்தவங்க தான் விஜயபானு அவர்கள். இவங்க ஒரு நடிகை அப்படிங்கிறத தாண்டி சிறந்த நடன கலைஞர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏகப்பட்ட நடன கலைஞர்கள் மூலயமா இவங்க வந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்தாங்க. 1970களில் என்டிஆர், எம்ஜிஆர், என்ஆர்ஆர் அப்படின்னு மிகப்பெரிய கலைஞர்கள் கூட நடித்து இவங்களுக்குன்னு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அண்ட் இவங்களோட சினிமா கரியர் பீக்கில் இருக்கும்போதே ஒரு ஆஸ்திரேலியராக மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இவங்க வெளிநாட்டில் போயிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. அங்கே ஒரு சூப்பரான நடன பள்ளி அமைச்சிருந்தாங்க. அந்த ஒரு பள்ளியில் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அன்றைய தேதியிலேயே இவங்க கிட்ட வந்து நடனம் கற்றுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனாக அது மாறி இருந்துச்சு. அதை தொடர்ந்து அவங்க அப்பப்போ சினிமா நடிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்தியா வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு நிலையில அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க இறந்து போனதற்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஃபாரின்ல குறிப்பாக அமெரிக்காவில் ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது இப்போ உருவாகியிருக்கு. அதாவது வெப்பசலனம் ஆகியிருக்கு. இதனால ஒரு சிலரால் வந்துட்டு தாங்க முடியலை. இவங்களும் வயசானவங்க. அண்ட் அந்த ஒரு ஹீட் ஸ்ட்ரோக்கால பார்த்தீங்கன்னா அவங்க இறந்து போயிருக்காங்க. இந்த நியூஸ் அஃபிஷியலாக அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் வெளியானதை தொடர்ந்து மூத்த நடிகர்கள், கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, Actress Meena அவர்கள் சமீபத்தில் ஹிந்தி நடிகர் கிருத்திக் ரோஷனை பற்றி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒருத்தர் மேலே க்ரஷ் இருந்துச்சு. அது யார் அப்படின்னா கிருத்திக் ரோஷன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பேச்சை எடுக்கும் போதெல்லாம் கிருத்திக் ரோஷனை மாதிரி ஒரு பையனை பாருங்க, ஏன் முடிஞ்சால் அவரையே கூட எனக்கு பாருங்க அப்படின்னு தான் நான் கிண்டல் பண்ணிட்டு இருப்பேன். கிருத்திக் ரோஷன் அவர்களுக்கு மேரேஜ் ஆகிருச்சு அப்படிங்கிற நியூஸ் தெரிய வந்து நான் ரொம்பவே உடஞ்சி போயிட்டேன். அண்ட் அவர் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு க்ரஷ் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே எனக்கு ஒரு க்ரஷ் இருந்தாங்க அப்படின்னா அது கிருத்திக் ரோஷன் தான் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் அவங்களோட பொண்ணு விஜய் அவர்கள் கூட நடிச்சதை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜய் சார் கூட ஒரு சில படங்கள் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் டேட் இஷ்யூவால் அது தள்ளி போயிடும். அண்ட் இதனாலேயே எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அஜித் சார் கூட நடிச்சிட்டோம், ரஜினி சார் கூட நடிச்சிட்டோம், கமல் சார் கூட நடிச்சிட்டோம், விஜய் சார் கூட மட்டும் நடிக்காமல் இருக்குமே அப்படின்னு. அண்ட் அந்த ஒரு ஏக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து முதல் படத்திலேயே தீர்த்துட்டாங்க அப்படிங்கும் போது இதை விட என்ன சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி அரவிந்த் சாமி எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவர் கூட ஒரு படம் பண்ண போகிறதாக இருந்துச்சு. ஆனால் அதுவுமே டேட் இஷ்யூவால் தள்ளி போகிருச்சு. எனக்கு ரொம்ப சுகமாக இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணு ரெண்டாவது படத்துலேயே அரவிந்த் சாமி கூட நடிச்சிட்டா. இதெல்லாம் பார்க்கும்போது காட் கிரேஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்களோட சினி இண்டஸ்ட்ரியில் நடந்த ஒரு சில விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.